அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது ராமநவமி ஸ்ரீ பகவான் கிருஷ்ணருக்கு நீர்மோர் பானகம் படைப்பது ஏன் என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். பகவான் ஸ்ரீ ராமர் அவதார நிதானமான ராமநவமி விழா இன்று உற்சாகத்துடன் கொண்டாடப்படும். இன்றைய தினம் வீட்டில் பூஜை அறையை சுத்தம் செய்து அலங்கரித்து பட்டாபிஷேக ராமர் பட்டத்துக்கு பூஜை பூக்கள் சூடி நெய்வேத்தியங்கள் படைத்து ஸ்ரீ ராமநாமம் சொல்லி பூஜிப்பது சிறப்பாகவே இருக்கிறது. ராமநவமியான அந்த தினத்தில் ராமருக்கு நெய்வேத்தியமாக நீர் மோர் படைப்பது மிக முக்கியமானதாகும். இதற்கு காரணம் உள்ளது. ராஜரிஷி விஸ்வாமித்திரன் இறந்த போதும் அதன் பின் பதினான்கு ஆண்டுகள் வனவாசத்தின் போது எளிமையான வாழ்க்கை வாழ்ந்தார் பகவான் ராமர். நீர் மோரையும் பானகத்தையும் தாகத்திற்காக அருந்தினார். அதன் நினைவாகவே நீரும் மோரும் பானகமும் ஸ்ரீ ராமர் அவதார தினமான ராம நவமி என்று நிவேதன பொருட்களாக படைக்கப்படுகின்றன. இந்த எளிமையான நெய்வேத்தியத்தை படைத்து வழிபட்டாலேயே போதும், ஸ்ரீ ராமபிரான் மனம் குளிர்ந்து பக்தர்களுக்கு அருளாசி வழங்குவார். அடுத்ததாக அவர் அருளாசிகளை வாரி வாரி வழங்குவார் என்பது ஐதீகம். இது தவிர வெண்பொங்கல், பருப்பு வடை போன்றவற்றையும் நிவேதனம் செய்து பிரசாதமாக சாப்பிடலாம். ஸ்ரீ ராமர் எளிமையான வாழ்க்கையை மேற்கொண்டதனால் அவருடைய பிறந்த நாளில் எளிய பானங்களான நீர், மோர், பானகம் தானகமாக வழங்கலாம். விசிறி, செருப்பு, குடை போன்றவற்றையும் தானகமாக கொடுக்கலாம். பெரிய அளவில் நெய்வேத்தியம் படைக்க வேண்டும் என்பதில்லை. ராமர் பட்டாபிஷேக படத்தின் முன்பாக வாழைப்பழம், பால் போன்ற எளிமையான பொருட்களை அர்ப்பணித்தும் ஸ்ரீ ராம நாமம் சொல்லியும் ஸ்ரீ ராமரை வணங்கி கண்டிப்பாக அருள் பெறலாம். குறிப்பாக ராமபிரான் அவதாரத்தால் பெருமை பெற்ற நவமி திதி. ராம நவமி தினத்தில் ராமநாமத்தை இடைவிடாது உச்சரிப்பதால் இல்லத்தில் நற்காரியங்களும் செல்வ வளமும் வளந்தோறும் ஏற்படும் என்பது ஐதீகம். அயோத்திய மன்னர் தசரதர் நாடு செழிக்க யாகம் செய்ய நினைத்தார். அதன்படி ஒரு வசந்த காலத்தில் அஸ்வமேத யாகத்தை ஆரம்பித்தார். இந்த யாகம் நடக்கும் பொழுது அயோத்தியில் இருக்கும் அனைத்து மக்களுக்கும் எவ்வித உயர்வும் தாழ்வும் இன்றி நல்ல மரியாதை மதிப்பும் விருந்தளிக்குமாறு தசரதர் கட்டளையிட்டிருந்தார். பல தேசத்து அரசர்களும் விலை உயர்ந்த பரிசு பொருட்களுடன் தரச தசரதர் மகாராசாவை காண வந்தனர். குலகுரு வசிஷ்டர் தலைமையில் யாகம் நடைபெற்றது. பல பண்டிதர்கள் பல அந்த நேரத்தில் கலந்து கொண்டனர். அதே நேரத்தில் தர்மங்களை பற்றி விவாதமும் செய்தனர். ஒரு வருடம் பூர்த்தியான பிறகு அஸ்வமேத யாக குதிரை சரயு நதியின் வடக்கு கரையில் அமர்ந்த யாகசாலைக்கு அருகே வந்து சேர்ந்தது. முதல் நாள் அக்னிஷ்டோஷமம், இரண்டாம் நாள் உக்கியமம், மூன்றாம் நாள் அதிராட்டமம் என்ற யாகங்கள் கல்ப சூத்திரத்தில் சொல்லியபடியும் நடைபெற்றன. இதற்கிடையே தன்னுடைய அரியணைக்கு வாரிசு இல்லை என்பதால் கவலை கொண்ட தசரதர் தனது குலகுருவை வசிஷ்டரிடம் இதற்கு ஒளி கூறுமாறு கேட்டுக்கொண்டார். அதற்கு வசிஷ்டர் தசரதனுக்கு நான்கு குழந்தைகள் பிறக்கும் என்று கூறுகிறார். அத்துடன் ரிஷ்யசிங்கரு அழைத்து குழந்தை பாக்கியம் அருளும் யாகத்தை செய்யுமாறு கூறுகிறார். அதன்படி அஸ்வமேத யாகம் நிறைவடைந்தும் அதன் யாகத்தை நடத்திய ரிஷ்யசிங்கரை அணுகிய தசரத மன்னன், நான் வெகு காலமாக புத்திர பாகியமின்றி தவித்து வருகிறேன், எங்கள் குலம் தழைக்க அதற்குரிய யாகத்தை செய்து கொடுங்கள் என்றார். ரிஷ்யசிங்கர் அதர்வண வேதத்தில் சொல்லப்பட்ட ரகசியமான இஷ்டி என்ற யாகத்தை செய்து பின்பு முறைப்படி புத்திர காமேஷ்டி யாகத்தை செய்தார். அந்த வேளையில் முப்பது முக்கோடி தேவர்களும் மகாவிஷ்ணுவை துதி செய்து பூலோகத்தில் தர்மம் தலைக்க வேண்டுமென வேண்டிக் கொண்டனர். மகாவிஷ்ணு அவர்களிடம், நான் பதினொன்றாயிரம் வருஷம் இந்த பூமியில் பிறந்த நாட்டை ஆளப்போகிறேன் என கூறி தன்னை நான்கு பாகமாக மாற்றி புத்திர காமேஷ்டி யாகம் செய்யும் யாகசாலை வந்து சேர்ந்தார். புத்திர காமேஷ்டி யாகம் செய்யும் அக்னியில் இருந்த தேவஸ்தியான ஒரு பெருத்த உருவம் தோன்றியது. அதன் கையில் தங்க பாத்திரம் ஜொலித்தது. அதில் பால் பாயாசம் இருந்தது. அந்த பால் பாயாசத்தில் நான்கு பாகமாக மாற்றிய மகாவிஷ்ணு கலந்தார். தேவஸ்தியான அந்த உருவம் தசரதரை நோக்கி, இந்த பால் பாயாசத்தை உனது பிரியமான மனைவிக்கு பிரித்து கொடு, அவர்களுக்கு நான்கு குழந்தைகள் பிறப்பார்கள் என கூறி மறைந்தது. தசரத மகாராஜா அந்த பாயாசத்தில் பாதியை கௌசல்யாவிற்கு கொடுத்தார். மீதமுள்ள பாதியில் அரை பங்கை சுமித்ராவுக்கும் கொடுத்தார். மேலும் மீதி இருந்த அரை பங்கில் பாதியை கையிற்கு அதாவது கைகேயிக்கு அளித்தார். அதன் பிறகு எஞ்சிய பாயாசத்தை மீண்டும் சுமித்ராவுக்கு கொடுத்தார். பாயாசத்தில் பாதியை அருந்திய கௌசல்யாவுக்கு சித்திரை மாதம் வளர்பிறை பூர் வளர்பிறை புனர்பூச நட்சத்திரத்தில் கடக ராசியில் கடக லக்னத்தில் நவமி திதியில் ராமபிரான் பிறந்தார். கைகேயிக்கு பூச நட்சத்திரம் கடக ராசியில் மீன லக்னத்தில் பரதன் பிறந்தார். இரண்டாம் முறை பாயாசத்தை அருந்திய சுமித்ராவுக்கு ஆயில்ய நட்சத்திரம் கடக ராசி கடக லக்னத்தில் லக்ஷ்மணனும் சத் அதாவது சத்ருகனும் பிறந்தனர். பிரம்மதேவர் ராமபிரானுக்கு உதவுவதற்காக தேவர்களையும் மகரிஷிகளையும் கந்தர்வர்களையும் கருடர்களையும் யட்சகர்களையும் நாகர்களையும் கிருஷ்புரர்களையும் சித்தர்களையும் வித்யாதர்களையும் உரக்கர்களையும் பெரிய உருவங்களுடன் வாகனத்தில் வசிக்கக்கூடிய வானர்களையும் பிறக்கும்படி செய்தார். இதில் நாம் ராமபிரான் பிறந்த தினத்தை ராமநவமி என்ற பெயரில் சிறப்பாக கொண்டாடுகிறோம். ஒரு சமயம் அஷ்டமி திதியும் நவமி திதியும் மன வருத்தத்தை கொண்டன. எல்லா திதிகளும் கொண்டாடப்படுகின்றன. நம் மக்கள் நம்மை யாரும் கொண்டாடவில்லையே என எண்ணி வைகுண்டம் சென்று விஷ்ணு பகவானிடம் முறையிட்ட பிறகு அதற்கு விஷ்ணு, நீங்கள் கவலைப்பட வேண்டாம், அஷ்டமி என்று கிருஷ்ணன் அவதாரமும் நவமி என்று ராம அவதாரம் செய்ய போகிறேன். பிற்காலத்தில் அந்த தினங்களில் உலக மக்கள் அனைவரும் உங்களை கொண்டாடுவார்கள் என கொண்டாடி கொண்டிருந்தனர். அதன்படி கிருஷ்ணர் பிறந்த அஷ்டமி திதியை கோகுலாஷ்டமி என்றும் ராமபிரான் பிறந்த நவமி திதியை ராம நவமி என்றும் சிறப்பாக கொண்டாடி வழிபட தொடங்கினர். இந்த ஆண்டு ராமபிரான் விழா ஏப்ரல் பதினேழாம் தேதி கொண்டாடப்படுகிறது. ராமநவமியில் மகிமை மிகு ராமநாமத்தை இடைவிடாது உச்சரிப்பதால் இல்லத்தில் நற்காரியங்கள், செல்வ வளம் வளந்தோறும் நாம் செய்த பாவங்கள் கரைந்து புண்ணியங்கள் கைகூடும் என்பது ஐதீகமாகவே பார்க்கப்படுகிறது. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.